கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவரை எல்லாரும் சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்தி இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலாம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோ. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோ அக்களிப்போ அல்லேலூயா பாடுவோ. இன்று அகமகிழ்வோ அக்களிப்போ அல்லேலூயா பாடுவோம். ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு. சொல்லலாமா? ஹல்லேலூயா தோல்வி இல்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் மத்தியிலே ஆண்டவரே, நீங்கள் உலாவுகிற நல்ல கிருபைக்காக நன்றி. உம்முடைய ஆளுகையை தந்து நீங்கள் எங்களை எல்லாரையும் நடத்துங்க. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ பிரசன்னம் இறங்கட்டும், தேவ ஆளுகை ஒவ்வொருவர் மேலும் உண்டாகட்டும். அப்பா, நீங்கள் தான் எங்களுடைய தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிற தேவன். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்தி மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்கிற வார்த்தையை நம்ம படிக்க முடிகிறது. இந்த சகரியா புஸ்தகத்தை நீங்கள் படிக்கும்போது ஆகாய், சகரியா, மல்கியா ஆகிய இந்த தீர்க்கதரிசிகளை குறித்து நம்ம வேதத்தில் படிக்கும்போது இவங்க எல்லாருமே சிறையிருப்புக்கு பிறகு வந்து ஆலயம் கட்டி கொண்டிருந்த அந்த நாட்களில் ஆலய பணியானது தடை செய்யப்பட்ட சூழ்நிலையில் தீர்க்க தரிசனம் உரைச்சி திரும்பவும் ஆலயத்தை நீங்கள் கட்டி எழுப்புவீங்க, உங்களுக்கு நன்மையானதை தருவேன் என்கிற அந்த வார்த்தைகளை சொல்லி அவர்களிடத்தில் அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்ததாக பார்க்க முடிகிறது. இப்படியாக சகரியா தீர்க்க தரிசனம் சொல்லும்போது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த ஜனங்கள் இப்போ தான் சிறையிருப்பிலிருந்து வந்து ஆலயத்தை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஆலயத்தை கட்டும்போது அவங்களுக்கு பலவிதமான இடையூறுகளை மனிதர்கள் கொடுத்தார்கள். அந்த சூழ்நிலையில் தடைப்பட்டு போன ஆலயத்தை திரும்ப கட்டி எழுப்புவதற்கு தேவனால் பயன்படுத்தப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டவங்க தான் இந்த கடைசியாக பழைய ஏற்பாட்டின் கடைசியாக இருக்கக்கூடிய ஆகாய், சகரியா, மல்கியா போன்ற தீர்க்கதரிசிகள். இவங்க தீர்க்க தரிசனம் உரைத்த அந்த வார்த்தையை தேவ ஜனங்கள் கேட்டு அன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்தை அவங்க எழுப்பி கட்டுகிற காரியத்தை இந்த புஸ்தகத்திலே நீங்கள் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்னும் அதில் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, சேனையானது புறப்படும் போதும் திரும்பி வரும்போதும் என் ஆலயம் கட்டப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுவேன். இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை, அதை என் கண்களினாலே பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்களா? அப்போ ஆலயத்தை கட்டுவதில் தடை ஏற்படுத்தக்கூடிய மனுஷர்கள் மத்தியில் ஆண்டவர் மிகுந்த தைரியமாக நம்பிக்கையோடு கூட இந்த ஜனங்களோடு பேசுகிறதை பார்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ சில காரியங்களை நீங்கள் தேவனுக்காக, தேவநாம மகிமைக்காக உங்கள் வாழ்க்கையில் தேவனால் நடத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட சில காரியங்கள் இன்றைக்கு தடைபட்டு கிடக்கிறது, அதுக்குரிய பலன்கள் இல்லை என்று மிகுந்த சோர்வடைந்து சில எதிர்ப்புகள், சில போராட்டங்கள், இது நடுவில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறாரு, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அங்கே நம்பிக்கையுடைய சிறைகளே என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன?
தேவன் தம்மை மீட்டு இஸ்ரவேலுக்கு கொண்டு வந்து திரும்ப அவங்களை எழுப்பித்து கட்டுவேன் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற மக்களை பார்த்து தான் நம்பிக்கையுடைய சிறைகளே என்று ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தடைப்பட்டுட்டு, ஆனால் உங்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு ஆண்டவர் தருவார், என்னை திரும்ப எழுப்பிப்பார், தடைப்பட்ட காரியங்கள் திரும்ப ஆரம்பமாக்கப்படும், நின்று போன காரியங்கள் திரும்ப நடத்தப்படும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீங்கன்னா உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்யுங்க, அரணுக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு தான் இந்த நம்பிக்கையுடைய சிறைகளே என்கிற வார்த்தையை கர்த்தர் சொல்கிறார். நம்பிக்கையோடு இருக்கீங்களா அல்லது சோர்ந்து போயிட்டீங்களா? தடை வந்து விட்டது, இனி நான் என்ன செய்ய போகிறேன், எல்லாமே போச்சு, இனி திரும்ப எனக்கு ஒன்றுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருந்தால் அற்புதம் நடக்காது. இன்றைக்கி நீங்கள் நம்பணும், எனக்கு கர்த்தர் தருவார். இன்னைக்கு தடைபட்டிருக்கிறது ஒரு தற்காலிகமான தடை தான், ஆனால் என் தேவன் என்னை மறுபடியும் எழுப்பித்து கட்ட போகிறார், எனக்கு ரெண்டு மடங்கு நன்மையை தரப்போகிறாருங்கிற அந்த நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்கிறாரு, நம்பிக்கை உடைய சிறைகளே என்று உங்களை பார்த்து அழைக்கிறார். ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் சிறையிருப்பு மாதிரி உட்கார்ந்துருக்கிறீங்களா? கவலைப்பட வேண்டாம். அந்த சிறையிருப்பில் இருக்கக்கூடிய சூழலில் தான் கர்த்தர் சொல்கிறாரு, சிறையிருப்பில் இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையாக இருந்து பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு நன்மையை தரப்போறார். அந்த நன்மையை ஆண்டவர் தருவதற்கு எப்படி சொல்கிறார் பாருங்க, நம்பிக்கை அரணுக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்கிறார். அரண் என்ன என்று நம்ம வேதத்தில் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அது தேவன் தான் நம்முடைய அரண். யோவேலின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் சியோனிலிருந்து கர்ஜித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும், ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாக இருப்பார். அப்போ அரணுக்கு திரும்புங்கள்னு சொன்னால் யாரு? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தான் நமக்கு அரணாக இருக்கிறார். அதனால் இன்றைக்கி எல்லாமே பாதியில் நின்று போயிற்று, எல்லாமே எல்லாம் ஸ்டாப் ஆயிற்று, இதுக்கு அடுத்து திரும்ப எழும்புவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி அன்றைக்கு ஆலயம் பாதியில் கட்டப்பட்ட நேரத்தில் எதிரிகளால் தடை செய்யப்பட்ட சூழ்நிலையில் ஜனங்கள் எப்படி அவங்க இருந்தாங்களோ அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நீங்கள் இருப்பீங்கன்னா ஒன்று செய்யுங்க. ஒன்று, உங்களுக்குள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னென்னா, அரணுக்கு திரும்புங்கள். அரணான தேவனுக்கு நீங்கள் தேவனிடத்திற்கு திரும்பி பாருங்கள். திரும்பினால் கர்த்தர் சொல்கிறாரு, ரெட்டிப்பான நன்மையை நமக்கு தரப்போகிறாராம். அதனால் இன்றைக்கி தேவன் தான் நமக்கு அரணாக இருக்கிறார். இன்றைக்கி உங்களுக்கு விரோதமாக நிறைய மனிதர்கள் எழும்பலாம், நிறைய காரியங்கள் நடக்கலாம். ஆனால் நீங்கள் அரணுக்கு திரும்பினால் கர்த்தர் சொல்கிறாரு, ரெட்டிப்பான நன்மையை தருவேன் என்று.
ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் இயேசுவே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களை வழி நடத்துகிறதற்காக நன்றி. ரெண்டு மடங்கு பலனை பெரும்படியான பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் அந்த இரட்டிப்பான பலனை பெறுவதற்காக நம்பிக்கையோடு கூட அரணாகிய தேவனிடத்திற்கு நாங்கள் திரும்புகிறோம் அப்பா. உம்மை விட்டு தூரமாய் போயிருந்தால் நாங்கள் திரும்பி வர ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இரட்டிப்பான பலனை அனுபவித்து தேவனால் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் அருமையாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.